இந்தியாவுக்கு வந்து ஒலிம்பிக் பதக்கம் கிடைக்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு கனவாக இருக்குது. ஆனால் அப்படியேப்பட்ட சூழ்நிலையில் vinesh phogat அப்படிங்கிறவங்க வந்து ஃபைனல் வரை போயிட்டு ஒலிம்பிக் அடிக்க முடியாமல் டிஸ்குவாலிஃபை இருக்காங்க. எதுக்கு வண்டி அவங்க வந்து இந்த வந்து தள்ளப்பட்டாங்க, அது என்னென்ன அப்படிங்கிறது நம்ம போய் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு மேலே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரியான நியூஸ் இந்த உலகத்தில் எந்த முறையில் நடந்தாலுமே நீங்கள் தூங்க போகிறதுக்கு மேலே உங்கள் கண் மேலே என்னால் 10 நிமிஷத்தில் நிறுத்த முடியும். அதுக்கு மேலே நம்ம Venulingam balakrishnan சர்க்கிளில் ஜாயின் பண்ணால் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு எல்லா நியூஸும் வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்து யூடியூப் வந்து உங்களுக்கு வந்து வாங்க, let's get started. நான் உங்கள் Venulingam balakrishnan. பார்த்தீங்கன்னா vinesh phogat wrestling ஒரு வீராங்கனை. அதாவது இவங்க வந்து பங்கேற்கக்கூடிய ஒரு மூணாவது ஒலிம்பிக் போட்டி இது. ஏற்கனவே ஒரு 2 ஒலிம்பிக் போட்டியில் வந்து பங்கேற்றிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஃபைனல் வரை வந்து அவங்க வந்து போயிருக்கிறாங்க. ஆனால் 100 கிராம் அதிகமாக இருந்த காரணமாக இவங்க வந்து டிஸ்குவாலிஃபை அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதாவது இன்னைக்கு காலைல வந்து பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ என்ன காரணம் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து வழக்கமாக பார்த்தீங்கன்னா 53 கிலோகிராம் அந்த பிரிவில் தான் வந்து இவங்க வந்து பங்கேற்பாங்க. ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப காம்படிஷன் அதிகம். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து ஒரு 50 கிலோகிராம் பிரிவில் வந்து பங்கேற்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து இவங்க என்ன பண்ணாங்கன்னா வந்து டயட்லாம் இருந்து அப்புறம் நிறைய வந்து பயிற்சிலாம் மேற்கொண்டு எல்லாம் வந்து பண்ணாங்க. பண்ணதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அதில் பங்கேற்றாங்க. பங்கேற்றதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டில் வந்து வேர்ல்டு சாம்பியன் அதாவது ஒருத்தங்களை வந்து அடித்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது உக்ரைன், மூணாவது கியூபா, அந்த மாதிரியான எல்லாத்துக்கும் வந்து அடிச்சுட்டு செமிஃபைனலில் கூட கஷ்டப்பட்டு தான் வந்து அவங்க வேர்ல்டு சாம்பியன் அவங்களையும் அடிச்சுட்டு தான் வந்து அவங்க ஃபைனல் போயிருக்கிறாங்க. ஃபைனல் வந்து இவங்க வந்து ஓகே அப்படின்னா இவங்க தான் தங்கம் அடிப்பாங்க, இவங்க தான் வந்து குவாலிஃபை, இவங்க தான் டிசர்வ் ஆனவங்க அப்படின்னு நம்ம வந்து எண்ணி பார்க்குற இருக்க நேரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து இவங்க வந்து டிஸ்குவாலிஃபை அப்படின்னு வருது. பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக்கில் வந்து நம்ம வந்து யாருன்னு பார்த்துடலாம். 29 வயசான ஒரு வீராங்கனை. இவங்க வந்து மூணாவது, நான் சொன்ன மாதிரி மூணாவது ஒலிம்பிக் போட்டி வந்து இவங்க வந்து பங்கேற்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா வந்து இவங்க வந்து ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு தான் வந்து இதில் வந்து போயிருக்கிறாங்க. இதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா வந்து அதாவது பூஷன் அப்படிங்கிறவங்க ஒருத்தங்க பிஜேபி சார்ந்தவங்க. அவங்க தான் வந்து இந்த ரெஸ்லிங்க்கு வந்து தலைவராக இருந்திருக்கிறாங்க. பெண்களுக்கு அகேன்ஸ்டாக வந்து சில செய்கைகள்லாம் செஞ்சுருக்காங்க அப்படின்னு இவங்க மேலே வந்து நிறைய வந்து பிரச்சனைகள்லாம் வலுத்துச்சு. அப்போது வந்து என்ன பண்ணாங்கன்னா வந்து டெல்லி ரோட்டில் வந்து இறங்கி ப்ரொடெஸ்ட் பண்ணவங்க தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம vinesh phogat மற்றும் சாக்ஷி மாலிக். இவங்க வந்து மெடலிஸ்ட் அதாவது ஒலிம்பிக் போட்டி வந்து மெடல் அடித்தவங்க. ஸோ இவங்க தான் அவங்க. ஸோ இவங்க வந்து இப்போ பண்ணும்போது என்னாச்சுன்னா வந்து ஒரு பெரிய ஒரு இதாக இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு வந்து இவங்க மேலே வந்து கம்ப்ளைண்ட்லாம் வந்து போலீஸ்லாம் அவங்க வந்து ரோட்லலாம் வந்து இழுத்துட்டு போனாங்க. ஸோ அதெல்லாம் தெரியும். அதுக்கப்புறமேட்டு வந்து இவங்களே வந்து வந்து ஏதோ தப்பாக பேசிட்டோம் அப்படின்னு ஃபீல் பண்ணுற அளவுக்கு வந்து ரொம்ப அவங்க பேச நினச்சி ஃபீல் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இது வந்து பெரிய கான்ட்ரவர்சியாகவும் போயிடுச்சுது. என்னாச்சுன்னு தெரியல. திரும்ப அவங்களே வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க. அதாவது நான் ஒலிம்பிக் நடக்கிறதுக்கு முன்னாலேயே இந்த மாதிரி வந்து ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்றதுக்கு அப்புறம் மட்டும் கூட என்ன ஏதாவது பண்ணிடுவாங்களோ பயமாக இருக்குது, வேறு ஏதாவது தரப்புலேருந்து எனக்கு வந்து ஏதாவது தொந்தரவு வருமோ பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே போயிடுச்சு, எல்லாமே ஓகே அப்படி ஆகி அப்புறம் கடைசியில் வந்து அவங்க மெடல் அடிக்கிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவுக்கு எதிராக வந்து இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்குது. இது வந்து எதுனா எதுக்காண்டி இது பார்த்தீங்கன்னா வந்து அவங்க அப்பவுமே சொன்ன இதை வந்து வந்து பிரதிபலிக்க மாதிரியே இருக்குது. இது வந்து அதாவது எப்போவுமே பார்த்தீங்கன்னா 50 கிராம், 51, 2, 52, 53 இந்த மாதிரி வந்து எடைப்பிரிவு வந்து நம்ம வந்து பங்கேற்பாங்க. பங்கேற்கும்போது என்ன ஆகும்னா வந்து அதில் வந்து நிறைய பிரச்சனைகள் வரும். ஆனால் வந்து ஒரு இந்த மாதிரி பிரச்சனைகள் நடந்தது கிடையாது. ஆனால் இதை ஃபஸ்ட் டைம் வந்து ஏன்னா இந்த நிகழ்ச்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த பிரச்சனைக்கு பார்த்திங்கன்னா விஜேந்திர சிங், அதாவது பாக்ஸிங் சொல்லுவாங்களே, ஸோ அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா வந்து குரல் கொடுத்துருக்காரு. ஏன்னா இந்த மாதிரியான நடக்கிறது வந்து இதுவே வந்து ஃபஸ்ட் டைம். நானும் வந்து நிறைய வந்து நிகழ்ச்சியில் நானும் நிறைய ஒலிம்பிக் போட்டியில் வந்து பங்கேற்றிருக்கேன். நானும் வந்து கோல்டு மெடல்லாம் அடிச்சிருக்கேன், நானும் மெடல்லாம் அடிச்சிருக்கிறேன். ஆனால் பார்த்தீங்கன்னா வந்து இந்த 100 கிராம் அதுக்கு வண்டியை வந்து ஒருத்தங்களை வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணுறாங்கன்னா இதுவே வந்து முதல் டைம். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து 100 கிராமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாம்பார் பொடி அளவு உள்ள இது, ஒரு சாம்பார் பாக்கெட் எந்த அளவு இருக்கோ அந்த அளவு உள்ள தான் 100 கிராம். ஸோ அந்த 100 கிராமுக்கு வந்து ஒருத்தங்களை வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணியிருக்காங்கன்னா வந்து நம்ம வந்து ஒலிம்பிக் கமிட்டியில் உள்ளவங்களை தான் வந்து சொல்ல முடியும். கோல்டு மெடல் அடிக்கக்கூடாது. இந்தியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கோல்டு மெடல் அடிக்கிறது வந்து பெரிய கனவாக இருக்குது. ஆனால் நம்ம வந்து கோல்டு மெடல் அடிக்கக்கூடிய நேரத்தில் பார்த்தீங்கன்னா நூலிழையில் வந்து இது வந்து போயிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது வந்து விஜேந்திர சிங் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா வந்து ஏற்கனவே கோல்டு மெடல் ஏற்கனவே மெடல் அடித்தவர். அவர் சொல்கிறாரு 100 கிராம் வந்து அப்படிங்கிறது வந்து என்னுடைய வாழ்க்கையில் நான் வந்து இதே பார்க்குறது முதல் டைம். ஆனால் அந்த மாதிரி நடக்க வாய்ப்பே கிடையாது, இதுக்கு வந்து பின்னால் சதி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் என்ன ஏதுன்னு தெரியல. இது வந்து பிரதமர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து அதுக்கு வந்து பிடி உஷா தான் இதுக்கு வந்து அவங்க தலைமையாக, பிடி உஷா தான் வந்து இந்த ஒலிம்பிக் போட்டிக்கு பார்த்தீங்கன்னா வந்து தலைமையேற்று அவங்க தான் போயிருக்கிறாங்க. வந்து இந்த ஒலிம்பிக் போட்டிக்கு வந்து தலைமையேற்று போயிருக்கிறாங்க. ஸோ அவங்கள்ட்ட வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரிக்வஸ்ட் பண்ணி இந்த மாதிரியா வந்து அப்பீல் பண்ணுங்கள், அதாவது இது வந்து நிப்பாட்டி வைங்க அப்படிங்கிற மாதிரியா வந்து பிரதமர் சொல்லியிருக்காங்க. எனக்கு தான் நடந்தாலும் சரி தான், எனக்கு தான் அவங்க அப்பீல் பண்ணாலும் சரி தான். ஆனால் அவங்க ஏற்கனவே அறிவிச்சிட்டாங்க. ஸோ வந்து யார் எந்த பொண்ணு வந்து இவங்க கையால் வந்து தோத்தாங்களோ அவங்களும் அமெரிக்காவில் சேர்ந்தவங்க தான் வந்து ஃபைனல் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த அளவு சாத்தியம்னு தெரியல. ஆனால் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இந்தியாவில் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய நடக்குது. இது பவுட் பண்ணப்பட்டு வெளிவருது, இதான் முதல் டைம். ஏன்னா அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து இது ஒவ்வொரு ஒரு போட்டியும் முடிஞ்சு என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து அதாவது இப்போ 50 கிலோகிராம் வந்து இப்போ போட்டியில் வந்து அவங்க இப்போ பங்கேற்கிறாங்க, 53 கிலோ இருக்கிறாங்கன்னா இதுக்கு வந்து ஒரு 3 கிலோ அவங்க வந்து கண்டிப்பாக வந்து உடம்பு வந்து கம்மி பண்ணி ஆகணும். கம்மி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த ப்ராக்டிஸ்லாம் ஈடுபடுவாங்க. அதாவது ஒரு போட்டி ஜெயிக்க வர மாட்டோம், அடுத்த போட்டியில் அவங்க 50 கிலோ இருக்கணும் அப்படிங்கிற நிறைய வந்து உடல் வந்து சைக்கிளிங் பண்ணுவாங்க, நிறைய ஸ்விம்மிங் பண்ணுவாங்க, அப்புறம் நிறைய வந்து பயிற்சிக்கெலாம் மேற்கொள்வாங்க. பயிற்சியெலாம் மேற்கொண்டவங்க சில சமயம் சாப்பிடாம கூட இருப்பாங்க, இன்டேக் எடுத்திருப்பாங்க. காலையில் இருந்து இன்டேக் எடுத்திருக்காங்கன்னா வந்து ஃபுட் அதிகமாக எடுத்திருப்பாங்க. அப்படிங்கிற வண்டி வந்து மதியம் நைட்டு கூட சில சமயம் சாப்பிடாம இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய வந்து பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து நிறைய பிரச்சனைகள்லாம் சந்திச்சு தான் வந்து அவங்க வந்து மெடல்லாம் அடிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஆனால் அப்படிலாம் பண்ணியும் கூட நம்மளால் அவங்க வந்து இது இத்தனைக்கும் அவங்க வந்து ஃபைனலுக்கு இப்போ செமிஃபைனல்லாம் முடிச்சு அந்த நான் சொன்னேன்ல அந்த சாம்பியன் அப்படிங்கிற ஒரு உமன், அந்த உமன்லாம் ஜேஜேக்கு அப்புறமாட்டு கூட வந்து வெயிட் கூடியக்கூடாது அப்படிங்கிற கொண்டு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நிறைய ஒர்க் அவுட்லாம் பண்ணியிருக்காங்க. பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அந்த முடியெல்லாம் வெட்டி விட்டுருக்காங்க. அதுக்கு பிறகு இந்த நம்ம ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, வெயிட்டான ட்ரெஸ்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு அதுக்குள்ள நிறைய வந்து அதெல்லாம் வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. பண்ணதுக்கு அப்புறம் மட்டும் கூட அந்த ஒலிம்பிக் போட்டி நடக்கக்கூடிய அந்த காலையில் பார்த்தீங்கன்னா வந்து வெயிட் செக் பண்ணியிருக்காங்க. செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 100 கிராம் அதிகமாக இருந்திருக்காங்க. 100 கிராம் அதிகமாக இருந்ததுக்கு எந்த ஊர்லேயே குறைப்பாங்களா அப்படின்னு பார்த்தோன்னா அது வந்து ஏதோ நம்ம இந்தியா மேலே வந்து அவங்க வந்து வன்மம் காரணமாக தான் அந்த மாதிரி செஞ்சிருக்காங்க அப்படின்னு தோணுது. ஸோ let's இது என்னென்னு பார்க்கலாம். ஸோ இது வந்து ஒரு பெரிய, எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய கான்ஸ்பிரசிலாம் கிடையாது. ஸோ இது வந்து வேறு ஏதோ உள்நோக்கம் இருக்கும் போது தான் எனக்கு தோணுது. அது நம்ம வந்து பிரதமர் ரிக்வஸ்ட் பண்ணால வந்து ஒருவேளை வந்து அவங்க வந்து ஃபைனல் போகிற விடுதாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் இருந்தாலும் இது வந்து இந்தியாவுக்கு வந்து ஒரு பெரிய இழப்பீடு தான். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அது இல்லாமல் வந்து இதை வந்து நிறைய பேத்துக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து இந்தியாவில் வந்து தகுதியானவங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க ஒலிம்பிக் போட்டியில் விளையாட. ஆனால் அவங்க வந்து வாய்ப்பு கிடைக்காம நிறைய பேர் வந்து பின்தங்கி போகிறாங்க. இதனால் நம்ம நாடும் பின்தங்கி இருக்குது. ஸோ இது வந்து நம்ம வந்து ஷேர் பண்ணுவோம், நிறைய வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவோம். இதே போன்ற மற்றொரு video வில் வந்து உங்களை வந்து சந்திக்கும் முறை உங்களை வந்து விடைபெறுவது உங்கள் நண்பர் இளைஞர் பாலசன். Thank you. Hats off.